யுனிக் அகாடமி அறக்கட்டளை மற்றும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இணைந்து வழங்கும் கல்வி கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பிளஸ் டூவிற்கு பிறகு என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், உயர்கல்விக்கான வழிகாட்டி. அனுமதி இலவசம். நாள் ஏப்ரல் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. இடம் பொன்னுசாமி கல் கவுண்டர் கல்யாண மண்டபம், புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம். அப்ளிகேஷன் முதல் அட்மிஷன் வரை உங்களின் எதிர்கால கனவை நனவாக்க உங்களுக்காக கல்வியாளர்களின் ஆலோசனைகள் மற்றும் முன்னணி கல்வி நிறுவனங்களின் ஸ்டால்கள். நீங்கள் விரும்பும் கல்வி நிறுவனங்களை நீங்களே தேர்வு செய்ய வாய்ப்பு. அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னணி கல்வி நிறுவன ஸ்டால்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் கல்வி ஆலோசகர்கள். பேராசிரியர் முனைவர் திரு விஸ்வநாதன், முன்னாள் பல்கலைக்கழக துணைவேந்தர், அண்ணா பல்கலைக்கழகம், சென்னை. முனைவர் திரு முருகேஷ பூபதி, முன்னாள் பல்கலைக்கழக துணைவேந்தர், தமிழ்நாடு அக்ரிகல்ச்சுரல் யூனிவர்சிட்டி, கோவை. கல்வியாளர் முனைவர் ஜே கோவிந்தராஜ், நிறுவனர், யுனிக் அகாடமி அறக்கட்டளை, தலைவர், அகில இந்திய தமிழ்ச் சங்கம்.